சிவாய நம. என்ற ஒரு அற்புதமான நம்ம அஸ்வகந்தா என்கின்ற 46 தாது சக்தி லேகியத்தை நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இது ஏற்கனவே நிறைய பதிவு போட்டு வரோம். ஒவ்வொருத்தர் வாங்குறப்பவும் ஒவ்வொரு கஸ்டமர் வாங்குறப்பவும் அவங்க நிலை என்ன என்று புரிந்து கொண்டு இந்த லேகியத்தை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மூலிகைகளை விளக்கம் கொடுத்துடலாம். இந்த அஸ்வகந்தா, சீமை அஸ்வகந்தா என்கின்ற வேரை 10 புடம் பாலில் போட்டு தூய்மை செய்து ரெடி செய்து எடுத்துக்கொண்டு, இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை சீவி அதுவும் 10 புடம் பாலில் போட்டு எடுத்துக்கொண்டு, அது இல்லாமல் இத்தா கூட வந்து இந்த கோரக்கிழங்கு முக்கியமான தாது சக்திகளை விந்து சக்திகளை அதிகமாக தரக்கூடிய வேர்களை சேர்த்து, அது இல்லாமல் இந்த சாலா மிச்சிரி, அரபு கண்ட்ரிலேருந்து கிடைக்கக்கூடிய சாலா மிச்சிரி, சப்பேத் மிச்சிரி, நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, அது இல்லாமல் இதிலே வந்து சீனா ஜீலாஜித்தும் சேர்க்குறோம். அது இல்லாமல் இந்த கல்நார் என்கின்ற கல்நார் வகையை சேர்க்கின்றோம். அது இல்லாமல் சீமை கல்நார், எருமை கொம்பு கல்நார்னு சொல்லுவாங்க, அந்த கல்நாரை சேர்க்குறோம். இப்படியாக இந்த சாலா மிச்சிரி, சப்பேத் மிச்சிரி, நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, கல்நார், இப்படியாக நிறைய தாது சக்திகளை விந்தை கெட்டி தந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்து, இந்த டைமிங்லாம் இல்லைன்றாங்க, அதெல்லாம் கொடுத்து நிறைய தாது பொருட்களை சேர்க்கக்கூடிய 46 தாது சக்தி லேகியம் தான் இந்த அஸ்வகந்தா லேகியம். அது இல்லாமல் இந்த நட்ஸு, பருப்பு வகைகள், விந்தை அதிகரிக்கக்கூடிய பருப்பு வகை எல்லாமே வீட்டுக்கு சேர்க்கறது தான். பருப்பு வகைகள் பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, சாரை பருப்பு, வெள்ளரி வித்து, வெண்பூசணி வித்து, தர்பூசணி வித்து, இப்படியாக விதை ஐட்டங்களும் ஒரு பகுதி சேர்த்து, அது இல்லாமல் வந்து இந்த கருவேலம் பிசின், உடலுக்கு கருவை நம்ம உயிரணுக்களை தரக்கூடிய அற்புதமான அந்த கருவேலம் பிசின் அதையும் சேர்த்து, அது இல்லாமல் பாதாம் பிசின் வந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்து உடல் சூட்டை, இந்த எலும்பு வெட்டை சூட்டெல்லாம் தனித்து நார்மலுக்கு எடுத்துன்னு வந்து உடலுக்கு ஆரோக்கியம், இந்த ஆண்மை சக்திக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் இந்த ஜாயிண்ட் பெயினுக்கெல்லாம் உதவக்கூடிய பாதாம் பிசினும் சேர்த்து இது அரைக்கிறதால இந்த 46 தாது சக்தியிலையும், அதை விட பெரிய விஷயம் இந்த குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் தரக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் ஆரம்பத்திலே வந்து ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னே முதல் முதல் எங்கள் குருநாதர்கிட்ட இந்த லேகியம் கற்றுக்கும் போது ஒரு 5-6 பேர் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் ட்வின்ஸ் குழந்தை பிறந்திருக்கு. அதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்படியாக இதில் வந்து அவ்வளோ சக்தி நிறைந்து உள்ளது.
எல்லாமே அந்த கருவேலம் பிசினை பற்றி ஒரு சப்ஜெக்ட் சொல்லிடலாம். இந்த கருவேலம் பிசினுடைய காயினுடைய பால்லாம் கூட இதில் சேர்த்து அரைக்கிறதால ரொம்ப பவர். அந்த கருவேலன் பிசின் என்கின்ற கான்செப்டுக்கு ஒரு கதை ஒன்று நம்ம சொல்லிடலாம். இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த காட்டுக்கு வந்து மாடு மேய்க்கிறதுக்கு போவாங்க. அந்த பையனுக்கு, ஒரு அறியாத பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகிருக்கும். பெரியவங்க கேட்பாங்க, கூட மாடு மேய்க்க போகிறவங்க, என்னடா கல்யாணம் ஆச்சு, என்ன சமாச்சாரம், விசேஷம் எதனா இருக்குதான்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னுவார் இவர். சரி கவலைப்படாத, அது இருக்குது பார் கருவேல மரம், அங்கே போயிட்டு அங்கே மேலே இருக்கிற பிசுன்னு ஒரு துளி கிள்ளி வாயில் போட்டுன்னு டெய்லி போடா அப்படின்னுவார். அப்படி காலப்போக்கில் போகிற காலகட்டத்தில் அந்த கருவேலம் பிசினை சப்பி சாப்பிட்டுக்கினே வீட்டுக்கு போயிடுவார். அப்படி போகிற காலகட்டத்தில் ஒரு சில நாள் கழித்து அவங்க துணை கருத்தரிக்கிறாங்க, இந்த குழந்தை பிறக்குது. அப்படி ஒரு கருவேலம் பிசின் ரொம்ப பியூராக சேர்த்து அதை தூய்மை பண்ணி சேர்த்து இப்படியாக 46 தாது சக்தி ஐட்டங்களை நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் இந்த உடல் வலிகளை இழந்த, இந்த உடலில் உள்ள சக்திகளை இழந்த உடலுக்கு விந்து சக்தி அதிகமாச்சுனாவே ஜாயிண்ட்லாம் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடும். விந்து விட்டாயோ நொந்து விட்டாயோன்ற மாதிரி இந்த விந்து நிறைய சேர்ந்தாவே உடல் ஆரோக்கியம், எல்லா ஆரோக்கியமும் கிடைக்கும். அது உயிர் அணுன்னே வச்சுருக்கிறாங்க. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இறைவன் கொடுத்த உயிர் அணு அதுதான். அந்த அந்த உயிரில் தான் இந்த உடலே வந்து இயங்கி கொண்டு இருக்கிறது. அதை நிறைய சந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். அந்த ஜாயிண்ட் பெயின்லாம் கூட சீக்கிரம் அந்த அஸ்வகந்தான்ற அற்புத மூலிகை ஜாயிண்ட் பெயின், எங்கள் உடல் முழுவதும் உள்ள பெயின்கள், இந்த வயதானவ மாதிரி ஆகிறதுக்கு காலகட்டத்தில் இதெல்லாம் எடுத்துக்கினாக்கா கொஞ்சம் இளமை தரக்கூடிய அற்புதமான இந்த 46 தாது சக்தி லேகியம் தான். இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி பேசின்னு வரோம். ஒவ்வொரு லேகியமும் ஒவ்வொருத்தர் ஆர்டர் வாங்குறப்போ நம்ம பேசுகிறோம். அதை பார்த்து பயன்பெறுங்க, வாங்கியும் பயன்பெறுங்க. உடனடியாக நம்மக்கிட்ட கிடைக்கும். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம் கேட்குறவங்களுக்கு, ஆர்டர் கேட்குறவங்களுக்கு. அது வரைக்கும் பண்ண மாட்டோம். ஆர்டர் வந்தால் ஒழிய இது செய்ய மாட்டோம். தமிழ்நாடு முழுவதும் ஜிபே வசதி உள்ளது. நம்ம நம்பர், ஜிபே நம்பர் வந்து 9842599913. ஆற்காடு தான் எங்களுது. நீங்கள் எப்போனாலும் கேட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் கொரியர் சர்வீஸ் இருக்குது. இன்று போட்டால் நாளை காலை உங்களுக்கு வந்து கைக்கு கிடைச்சிடக்கூடிய தன்மையில் கிடைக்கும். இப்படி ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை வீடியோவில் பேசக்கூடிய இந்த தருணத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த மனிதர் இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர் உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒரு அற்புதமான பதிவுகளையும் போட்டு அந்த மக்கள் உயிர்களுக்கு ஒரு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம.